அதாவது வெளியே எண்ணிலி நுண்பகுப்புகளாக பகுக்க முடியும் என்ற அந்த சிந்தனையை கொடுத்திருக்கின்றார்கள் தமிழர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் பாருங்க. அப்ப அதாவது இந்த துமி அப்படின்றது கட் அண்ட் டைசெக்ட், அந்த துமின்றதே கட் அண்ட் டைசெக்ட் பண்ணலாம். அப்ப இங்க என்ன சொல்றேன், time as a infinitesimally dissected space, calculus, exactly calculus. அப்போ பாத்தீங்கன்னா டெஸ்டினேஷன் அப்படின்னு தேயம் அப்படின்ற கருத்து இங்க அப்பயே நுட்பமா வச்சுட்டாங்க. அடுத்தது இயர். இயர் என்பது ஆடு அப்படின்ற கோட் ஆரிஜின் பாயிண்ட் முன்பே சொன்னா ஆடு ஆண்டு, யாடு யார் அப்படின்றதுதான் இயரா மாறுது. பெயராத ஆடு புள்ளியில் கூடுவதுக்கு பேரு வந்து ஆடு, அந்த இயர் அப்படின்றது. அதாவது யார் அப்படின்றது தான் யார் அப்படின்றது தான் ஆடுன்றது அங்க போயிருக்கு. சரி, இது கூட உங்களுக்கு சரி சொல்றது சரியா இருக்குமோ அப்படின்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் அடுத்தது காட்டுறேன். எஸ்ட்ரோ ஸ்பேஸ் கோஆர்டினேட் ஆரிஜினை காட்டுது இங்க பாருங்க. சரி, அதுதான் தப்பா இருக்குன்னா இது அனுவல், அனுவல் அப்படின்றது ஆடுதான். அது பாருங்க, ஆடு ஆண்டு ஆண்டு தான், யான் ஆண்டு ஆணும், இதுதான் ஆணும், சாரி மன்னிக்கணும், ஆணும், ஆஹ் அதான் ஆணுவல் அப்படின்னா அனுவல் ஆகி பேரா ஆடு புள்ளியில் கூடுவது தான் அனுவல் அப்படின்ற பகிரும். ஆடுவல் அதுதான் ஆடு, அந்த ஆடுவோடைய புள்ளி, அந்த யான் என்ற அந்த சொல்லுல இருந்து ஆண் அப்படின்றது, அந்த ஆண் என்ற சொல்லதான் அணும் எனும் அப்படின்ற அந்த சொல் வந்திருக்கு. அடுத்தது மந்த், நேரடியாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மா தம் தம் மாதம் என்றதுதான் மாதா, ஆஹ் மாதா அப்படின்ற அந்த இது மந்த் அப்படின்ற மந்தா மாயி அது மந்த் ஆயிருச்சு. மந்த் அந்த மா அப்படின்றத அதை சேர்த்துட்டாங்க. தானெல்லாம் பிறச்சார்பை மானித்தல் அப்படின்ற ஒரு பெருஞ்சொல் நம்ம கிட்ட இங்க இருக்கு. இதுல மாதம் என்ற சொல்லுக்கு புது சொல்லே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மா மாத்தல், அதாவது மானித்தல் அப்படின்னா மெஷரிங். ஆஹ் அது பாருங்க, மெஷர், மான்றது மெஷர். அப்ப தம் அப்படின்னா செல்ஃப், சைக்கிக் மெஷர்மெண்ட்ஸ் அங்க அது கொடுக்குது, நான் செல்ஃப் ரிலேஷன்ஸ் அது கொடுக்குது. அப்ப மாதம் அப்படின்றது மெஷர் செல்ஃப், அப்ப measure the psyche in non self relation. இதை பத்தி பிறகு ஆழமா பார்க்க போறோம், இந்த மந்த் என்பது எப்படி இந்த சொல்லோட வருது அப்படின்னு. அடுத்தது வீக். வீக்கம் வந்து தமிழர்களுடைய சொல் உங்களுக்கு தெரியும், அது வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். வார், வார்னா நேர் வடிவு, வாரம் கிழமை வரம்பு. இந்த வாரம் கிழமை வரம்பு அப்படின்றது தான் வார்க்காயி வேர்க் அப்படின்னாயி, வேர்க்குனா டு பெண்ட் டு வீன், அது சுத்திடுது பாருங்க, ஒரு சுழற்சி கிடைக்குது. அந்த சுழற்சி அவங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியாது. அதுதான் வீக் ஆகி வீக் நேரி ஆஹ் நேரியல்மை வளைப்பு, அப்படியே நேரா போய்கிட்டு இருக்கிறது. மந்த் எப்படி கல்குலேட் பண்றது? ஏன்னா மாதம் வந்து சுத்திரும் தெரியும், ஆனா வாரம் எப்படி சுத்துதுன்னு தெரியவே தெரியாது. அந்த சுழற்சிக்கு அவங்களுக்கு காரணமே தெரியாது, நமக்கு தான் தெரியும் அது ஏன் சுழற்சியில வருது அப்படின்னு. அடுத்தது வீக். அந்த வீக்ன்ற அந்த இதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேன், டைரக்ட் ஷேப். அதுல வந்து அந்த பவுண்டரியை செட் பண்றது. ஒரு வாரம் ஏழு நாள் பிரிப்பது வந்து எளிதல்ல, இது வந்து முக்கியமான ஒரு இது. அடுத்த சொற்களை பார்ப்போம். அடுத்த சொல் வந்து டே.
டே என்பது நம்மளுடைய தேவு. இப்பதான் தேவர்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். தீ தேவு தேய், அது டே டே அப்படின்னா ஒளி ஊட்டம். டே என்பதே ஃபயர், அதுதான் தீன்ற அந்த சொல்லுதான். அவங்ககிட்ட டேனா என்னன்னு கேளுங்க, அவங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு பொருள் அங்க இருக்கும். ஆஹ் தேவு அப்படின்றது தேவு, ஆஹ் அந்த தேவர் அதெல்லாம் அந்த வார்த்தையில இருந்து வருது. தீயினுடைய வெளிப்பாடுகள் இவங்கெல்லாம். அப்ப இவங்கெல்லாம் வந்து ஒரு வெளிச்சம், அந்த பொருளினுடைய சொல். அடுத்தது மினிட்ஸ். அப்ப மினிட்ஸ்ன்றது இமி நிமி, இதுலதான் நிமி, அந்த நிமிட்ல இந்த நிமிட் அப்படின்றது மினிட் ஆகி நிமிட் குறிப்பு கால மானிப்பு. இது இதுதான் வந்து நம்மளுடைய தொல்காப்பியரனுடைய மிகப்பெரிய கொடை இங்க இருக்கு. பிறகு நான் இதை பத்தி பேசுறேன், தொல்காப்பியர் எவ்வளவு பெரிய கொடை இதுல செஞ்சிருக்காரு அப்படின்னு. இமி நிமி நிமிட், இந்த நிமிட் அப்படின்றது குறிப்பு கால மானிப்பு. அந்த மினிட் அப்படின்னா உள்ள இருக்கிற ஒரு ஆஹ் அதாவது இன் அதாவது சைட்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்னு நான் இங்க சொல்லியிருக்கேன். ஆஹ் சைட்ஸ் மெஷர்மெண்ட் இது வந்து ஈஸியா, அதாவது எளிதா கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு அறிவு. இந்த அறிவியல் வந்து மிக நுட்பம். என்னுடைய அகக்கால அறிவியல்ல இதை ரொம்ப ஆழமா இதை விளக்கியிருப்பேன். அடுத்தது ஹோரா. இன்றைக்கு வரைக்கும் தமிழர்கள் நினைக்கிறாங்க ஓரா என்ற வார்த்தையை வந்து நம்ம கடன் வாங்கி தான் இருக்கோம் அப்படின்னு. இல்ல, இப்ப இவ்வளவு கண்டுபிடிப்புகளுக்கு மத்தியில நீங்க சொல்லுங்க, இது வந்து ஆங்கிலேயர்கள் நமக்கு கொடுத்த கொடையா இல்ல நாம அவர்களுக்கு கொடுத்த கொடையா? சிந்திப்போம். இங்க பாருங்க, ஓர் ஓரை ஓரா. ஓர் அப்படின்னா ஓரை நான் முதல்ல அதுக்கு விளக்கம் காட்டிட்டேன். ஓரா அப்படின்றது நாள்மீன் குழுமம். இது வந்து நேரடியாகவே ஓரை அப்படின்றது ஒன்றி அப்படின்னு அதுக்கு முதல்ல தொல்காப்பியத்தினுடைய விளக்கத்தையும் காட்டிட்டேன். ஜோடியாக் நிச்சயமா சொல்லுங்க, இதுல ஜோடியாக்குன்ற வார்த்தை நிச்சயமா நமக்கு நல்லா புரியுது. சோதின்ற அந்த சொல், இந்த சோதிக்கு நான் பிறகு இன்னும் ஆழமான விளக்கம் தரேன். சோதி இடம், சோதியினுடைய இடம், சோதிடம் அப்படின்னு.